வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் குழுவை சேர்ந்த திரு பிரபாகரன் வீரஅரசு அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2025 AQI உடைய ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா இந்தியா மிக மோசமான காற்று தர குறியீட்டில் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. ஏற்கனவே நம்ம வந்து காலநிலை மாற்றங்களை வந்து சமாளிக்கக்கூடிய வகையில் பல விஷயங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் காற்றின் தரக்குறியீடு இன்னும் மோசமாக இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி பார்க்குறது?
இந்த வருஷம் அப்படின்னு இல்லை, கடந்த 4-5 வருடங்களாகவே இந்தியா தான் காற்று மாசில் வந்து முதன்மையான ஒரு இடத்துல இருந்துகிட்ருக்கு. அப்போ உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்த காற்று மாசு பிரச்சனை அப்படின்றது எல்லா பெருநகரங்களுக்குமே ஒரு சவாலாக தான் இருக்குது. எங்கெல்லாம் வந்து மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கோ, எங்கெல்லாம் வந்து அர்பனைசேஷன் அதிகமாக இருக்கோ, அந்த நகரங்கள் எல்லாம் இந்த காற்று மாசை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தத்தளித்து வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக காற்று மாசில் அதிகமாக பாதிக்கக்கூடிய நகரங்கள் பட்டியல் ஒரு 50 நகரங்களை பட்டியலிடும் போது அதில் 40 நகரங்கள் வந்து இந்திய நகரங்களாக இருக்குது. அது டாப் 10ல் வந்து ஒரு 8 நகரம் வந்து இந்திய நகரமாக இருக்குன்றது ரொம்ப வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். அப்போ காற்று மாசில் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் மட்டும் 20 லட்சம் மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் அதிக மக்களை கொல்லக்கூடிய விஷயமாக காற்று மாசு தான் இருக்குது. இயற்கை பேரிடரோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஒரு வியாதியோ கிடையாது. காற்று மாசினால்தான் இந்தியாவில் அதிக மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. இதே AQI report தான் வந்து போன வருஷம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் போது இது இன்னும் நாளுக்கு நாள் வந்து மோசமாக தான் போகுது. இப்போ சீனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு நிலைமை வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி காற்று மாசை வந்து அவங்க ஓரளவுக்கு கட்டுப்படுத்தியிருக்காங்க.
நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இப்போ மக்கள் தொகை அதிகமாகும் பொழுது அல்லது மக்கள் நெருக்கம் அதிகமாகும் போது இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்றது வந்து சீனா நம்மை விட அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நெருக்கம் அதிகமாக இருக்குன்னா அவங்க எப்படி இதை சமாளித்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மக்கள் தொகையில் வந்து நமக்கு இணையாக நம்மளோட அதிகமாக இருந்தாலும் அவர்கள் இதற்கான ஒரு பிளானிங் வந்து தெளிவாக பண்ணி இன்றைக்குமே பீஜிங் போன்ற சீன முக்கிய நகரங்கள் வந்து தத்தளிச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் மற்ற பகுதிகளை வந்து காற்று மாசை வந்து அவங்க வெகுவாக குறைச்சிருக்காங்க. அஸ் அ ஹோல் ஒரு கண்ட்ரியாக சீனா வந்து ஏர் பொல்யூஷனில் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட் செக்டரில் செஞ்ச மாற்றங்கள், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து ஊக்குவிச்சது, அதே நேரத்தில் தெர்மல் பவர் பிளான்ட்ஸை வந்து அவங்க வந்து படிப்படியாக அந்த பழைய தெர்மல் பவர் பிளான்ட்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரினியூபிள் எனர்ஜிக்கு வந்து ஷிஃப்ட் ஆனது, இது எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக இந்த காற்று மாசு குறைப்பில் வந்து பார்க்கப்படுது.
அந்த வகையில் நம்ம பார்க்கும்பொழுது இப்போ இந்த காற்று தரக்குறியீடு வந்து இவ்வளோ மோசமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை ஒரு 8 ஆண்டுகள் முதல் 9 ஆண்டுகள் வரை குறைக்கக்கூடிய ஒரு அபாயகரத்தை நம்ம வந்து பார்க்க முடியா? ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்தியா இப்போ எப்படி முன்னெடுத்து வச்சுருக்காங்க சார்?
இப்போ இந்த 8 ஆண்டுகள் அவங்க ஆயுள் காலம் மக்களுக்கு குறையுது அப்படின்றது குறிப்பாக டெல்லி போன்ற ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய டெல்லி, காசியாபாத், நொய்டா போன்ற பகுதிகளில் வாழ்கிற மக்கள் அவங்க வாழ்நாளில் வந்து 8 ஆண்டுகளுக்கு மேலே இந்த காற்று மாசுனால இழக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. இது எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று மாசில் இருக்கக்கூடிய நுண்துகள் PM 2.5. So இந்த PM 2.5 நுண்துகள் அப்படின்றத புரிஞ்சுக்கணுன்னா அது வந்து ரொம்ப சின்ன ஒரு பார்ட்டிகல். நம்ம தலைமுடியோடைய அந்த டிப்பு, அந்த நுனி இருக்கு இல்லையா, அதை விட 30 மடங்கு சிறியது தான் இந்த PM 2.5. அப்போ அதை சுவாசிக்கும் போது அது வந்து நம்மளுடைய மூச்சு குழாயில் போய் படிந்துறதுனால அது படிஞ்சு அதுக்கு பிற்பாடு அதன் காரணமாக வரக்கூடிய நோய்கள், சுவாச கோளாறு, அதுலேருந்து உங்களுக்கு கேன்சர் வரைக்குமான நோய் வரைக்கும் வருது. அப்போ இதன் காரணமாக மக்கள் உயிரிழப்பது, இதுதான் இந்த PM 2.5 related death அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
அதான் அந்த நுண்ணிய துகள் நீங்கள் சொல்கிற மாதிரி கூட அது கூட 11 மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு அபாயம்ன்றதை நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், இப்போ ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம பார்க்கணும். இந்த ஏர் பொல்யூஷனில் நுண்துகள் எவ்வளோ இருக்கலாம் காற்றுல அப்படின்றதுக்கான ஒரு வரையறை வந்து இந்தியா செய்திருக்கிறது. அப்போ அந்த வரையறை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டு சராசரி PM 2.5 அப்படின்றது 40 மைக்ரோகிராம் பெர் மீட்டர் கியூப் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இது உலக ஸ்டாண்டர்டு, அதாவது WHO உடைய ஸ்டாண்டர்டு, சர்வதேச ஸ்டாண்டர்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 5 மைக்ரோகிராம் வரைக்கும் தான் அதை அலோவ் பண்ணுது.
சொல்கிறாங்க.
அப்போ நம்ம ரொம்ப ஒரு தளர்வான ஒரு ஸ்டாண்டர்டு தான் நம்மளே வச்சுருக்கோம். அப்போ இருக்கின்ற சர்வதேச ஸ்டாண்டர்டை விட 8 மடங்கு தளர்வான ஒரு ஸ்டாண்டர்டை தான் வந்து நாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த ஸ்டாண்டர்டு கூட இங்கே பாதிக்கு மேலே 50% மேலே இருக்கக்கூடிய இந்திய மக்கள் வந்து அந்த காற்று, அந்த அளவுக்கு காற்றை கூட வந்து அவங்க சுவாசிக்கலை. அதை விட மோசமான 40க்கும் மேலே இருக்கக்கூடிய காற்றை தான் வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம இந்த ஆய்வில் வந்து பார்க்குறோம். அப்போ இந்த நீங்கள் கேட்ட கேள்வி, இந்தியா இதுக்கு என்ன செய்யுது அப்படின்றத கேட்டிருந்தீங்க. அப்போ 2014ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா இதற்கான தேர்தல் வாக்குறுதியில் நம் பிஜேபி கவர்மெண்ட்டோட தேர்தல் வாக்குறுதியிலே இதை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது நாங்கள் தூய காற்றையும் நீலவானையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி தான் இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. ஆனால் அப்படி தூய காற்றும் நீலவானும் நமக்கு வந்திருக்கா அப்படின்னு
ஆனால் டெல்லியில் தூய காற்றை கொடுக்குறாங்க, காசு கொடுத்து வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுச்சு இல்லையா?
ஆமாம், இப்போ அந்த வாக்குறுதி, தூய காற்று கொடுப்பேன் அப்படின்ற வாக்குறுதி நிச்சயமாக வந்து எந்த இடத்துலையும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, இன்னும் மோசமாக தான் ஆயிருக்கு. அப்போ இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய காற்றோடைய தரத்தை உயர்த்துவதற்கு நேஷ்னல் கிளீன் ஏர் ப்ரோக்ராம் NCAP அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க.
ம்
ஸோ அந்த திட்டத்தின் கீழாக காற்று மாசு அதிகமாக பாதிப்படைந்திருக்கக்கூடிய நகரங்களை வந்து தேர்வு செஞ்சாங்க. அப்படி தேர்வு செய்யப்பட்ட அந்த மோசமாக காற்று இருக்கக்கூடிய நகரங்களில் இவங்க இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கி அதுக்கான இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவதன் மூலமாக அந்த காற்றின் தரத்தை வந்து உயர்த்துவது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். எந்த அளவுக்கு உயர்த்துறதுனா இருக்கிறதை விட 30% அதிகம் உயர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அந்த பகுதிகளில் அந்த ஒரு 120 நகரங்களில் காற்றின் தரம் உயர்ந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 8 நகரத்தில் தான் காற்றின் தரம் உயர்ந்துச்சு. அப்போ இந்த 120 நகரங்களில் ஒரு 60 நகரங்களில் காற்றின் தரத்தை கண்காணிக்கக்கூடிய இந்த நிகழ்நேர காற்றுத்தர கண்காணிப்பு மையம் கூட அங்கே நிறுவப்படலை அப்படின்றது தான் ஒரு வேதனையான ஒரு விஷயம். அப்போ ஆன்லைன் கண்டினியூ மானிட்டரிங் சிஸ்டமே இல்லாமல் அந்த காற்றின் தரத்தை வந்து ரெகுலராக நம்ம மானிட்டர் பண்ணாமல் அது எப்படி குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நம்ம வந்து முன்வைக்கிறோம்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ டெல்லி, கான்பூர், காசியாபாத்லாம் அதிகமாக பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு அரசாங்கம் இவ்வளோ பெரிய ஒரு முன்னெடுப்புகளை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் இந்த டெல்லியுடைய பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய விளைபொருட்களை எரிச்ச உடனே அவங்க எரிச்சு விடுறாங்க. ஸோ அந்த ஒரு பாதிப்பு அங்கே அதிகமாக இருக்குன்ற சொல்லும்போது மக்களும் இதில் வந்து முன்னிறுத்தப்படுகிறாங்க. அவங்களுடைய நம்முடைய சேவைகளாக நம்முடைய தேவைகளை நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும்?
இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஊடகங்கள் வாயிலாக இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுது. ஆனால் இது முற்றிலும் உண்மை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டெல்லி விவசாயிகள் வந்து அந்த ஸ்டபுள் பர்னிங் பண்ணுவது சீசனலாக தான் பண்ணுறாங்க. அவங்க ஆண்டுதோறும் அதை செய்கிறதில்ல. ஆனால் டெல்லி பொல்யூஷன் வந்து ஆண்டுதோறும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அங்கே டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், ஹரியானா அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் உள்ள விவசாயிகள் ஆண்டுக்கு 2 முறை வந்து பயிரை வந்து சாகுபடி பண்ணுறாங்க. அந்த ஸ்டபுள் வந்து எரிக்கிறாங்க. அப்போ அதிகப்படியான அவங்க ஸ்டபுள் பர்னிங் நடக்கிறது வந்து மே மாதங்களில் தான். மே மாதம், ஏப்ரல் மே மாதங்களில் நடக்கும். ஆனால் அப்பொழுது வந்து இந்த காற்று மாசு பிரச்சனையாக டெல்லிக்கு ஆகாததுனால அந்த நேரத்தில் இதை பற்றி பழி சொல்ல மாட்டாங்க. அப்போ வின்டர் சீசனில் அவங்க எரிக்கும் போது காற்று மாசுனால டெல்லி வந்து சோக்காகி நிற்கும் போது இவங்களுக்கு இந்த விவசாயிகள் மேலே பழி போடுவது ரொம்ப எளிதாக அமைஞ்சிருது. அவங்களுடைய இயலாமையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, அவங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு மக்கள் குறை சொல்லும் போது ஒருத்தரை கை காட்டுறதுக்கு இருக்காங்க, ஆள் இருக்காங்கன்றதுனால விவசாயிகள் மேலே இந்த பழியை போட்டு இந்த அரசாங்கங்கள் வந்து தப்பிச்சுக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக வந்து டெல்லியில் பண்ணப்பட்ட ஆய்வு, கடந்த ஆண்டு வந்த ஆய்வில் என்ன தெரிய வருதுன்னா, இந்த ஸ்டபுள் பர்னிங், இந்த விவசாயிகளுடைய இந்த எரிக்கிற அந்த ப்ராக்டிஸ்னால வரக்கூடிய ஏர் பொல்யூஷன் அப்படின்றது ஒரு 5-6% அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்போ மீதி இருக்க 94% பற்றி பேசாமல் 6% காரணமாக இருக்க விவசாயிகளை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அப்போ இந்த பிரச்சனையை நம்ம ஒழுங்காக அட்ரஸே பண்ணல அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மீதி இருக்க 94% யார் காரணம்? அங்கே இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்கள். அங்கே டெல்லியை சுற்றி 42 பெரிய அனல் மின் நிலையங்கள் டெல்லி என்சிஆரை சுற்றி இருக்குது. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய எமிஷன் ஒரு 500 மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாள் ஒன்றுக்கு அதுலேருந்து 104 டன்னு சல்ஃபர் டை ஆக்சைடு, 24 டன்னு நைட்ரஸ் ஆக்சைடு, 3000 டன் அளவுக்கான பர்டிகுலேட் மேட்டர் நுண்தூக்கள் அதுலேருந்து வெளியே வருது. அப்போ அதை பற்றி எதுவும் கேள்வி கேட்காம அங்கே அடிக்கடி பவர் கட் ஆகுது. பெரிய பெரிய நிறுவனங்கள் டிஜி ஜென்ரேட்டர் டீசல் செட்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுலேருந்து வர பொல்யூஷனு, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் அங்கங்கே குப்பையை போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டே வந்து குப்பையை போட்டு எரிக்குது. இன்சினேட்டரை வச்சு டெல்லியில் வந்து குப்பையை எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. குப்பை எரியூட்டி செயல்பட்டுட்டு இருக்கு. அதுலேருந்து வரக்கூடிய டாக்ஸிக் எமிஷனு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சரியாக இல்லை. இன்னமும் வந்து அங்கே வந்து பஸ்ஸஸோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. மக்கள் இதில் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களோட சொந்த வாகனத்தில் கார்லேயும் பைக்லேயும் தான் போயிட்டுருக்காங்க. 2 நாட்கள் முன்னாடி 1 மணி நேரம் மழை பெஞ்சதுக்கு இதில் குர்கான், டெல்லி குர்கான் பகுதியில் வந்து 3 மணி நேரம் டிராஃபிக் நின்றுருக்கு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு புவரான ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வச்சுட்டு டிரான்ஸ்போர்ட் செக்டாரோட எமிஷன் எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது எல்லாத்தையும் பற்றி பேசாமல் விவசாயிகளை மட்டும் பேசுறது அப்படின்றது அவர்கள் தப்பித்து கொள்ளும் ஒரு டாக்டிக்ஸாக தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அதே வேளையில் இங்கே தமிழ்நாடே நம்ம இப்போ எடுத்துக்குவோம். சென்னையினுடைய வடக்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பாதிப்புகளை இந்த காற்று மாசுபாடால் எப்பயுமே வந்து இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
சென்னையை பொறுத்த வரைக்கும் டெல்லி அளவுக்கு நமக்கு காற்று மாசு இல்லை. சென்னை வந்து ஏர் குவாலிட்டியில் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் இன்னும் அதை புரிஞ்சுக்கணும், சென்னையோடைய காற்று மாசை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு நிகரான பொல்யூஷன் நாமளும் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். டெல்லி எந்த அளவுக்கு வந்து இண்டஸ்ட்ரியலைஸ்டோ அதே அளவுக்கு சென்னையும் வந்து இண்டஸ்ட்ரியலைஸ்டாக இருக்குது. இங்கே வந்து வாகன பெருக்கம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலராவது இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ டெல்லிக்கு இணையாக டெல்லியை விட அதிகமான பொல்யூஷன் செஞ்சு கூட இங்கே நமக்கு ஏர் பொல்யூஷன் வராததுக்கு காரணம் 2 முக்கிய காரணங்கள். நமக்கு இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்பம், டெல்லி அளவுக்கு ஒரு குளிர்ந்த பிரதேசம் இல்லை. அதனால் வந்து ஒரு ஸ்மாக் சுச்சுவேஷன் நமக்கு வர்றது கிடையாது. நாம் விடுற புகை வந்து சீக்கிரமாக டிஸ்போஸ் ஆகி மேலே போயிடுது. அப்போ இன்னொன்று, நம்ம அருகாமையில் கடல் இருக்கிறதுனால நம்மளுடைய 30-40% பொல்யூஷனை கடல் வந்து சுத்திகரிச்சிருது, உள்வாங்கிறது.
தரைக்காற்று அடிக்கும் போது அதில் இது
அப்போ இந்த கடல் இருக்கிறதுனாலையும் நமக்கு சூடான ஒரு டெம்பரேச்சர் இருக்கிறதுனாலையும் நாம் இந்த பொல்யூஷன்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது சென்னையோடைய எல்லா பகுதிக்கும் பொருந்தாது. அப்போ சென்னையோடைய ஒவ்வொரு பகுதிக்கும் பொல்யூஷன் அப்படின்றது மாறுபடுது. சவுத் சென்னை, சென்ட்ரல் சென்னை ஒரு மாதிரியும், நார்த் சென்னையில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் வந்து வேறு மாதிரியுமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வட சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சென்னை, இப்போ டெல்லியில் வந்து 8 வருஷம் வந்து மக்கள் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி லூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. சென்னையை ஓவராலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 வருடங்கள், 1 வருஷம், 1.25 வருஷன்ற மாதிரியான அளவுகள் இருக்கும். ஆனால் இதுவே வட சென்னையில் எண்ணூர் மணலி இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கக்கூடிய அந்த பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு வருஷத்தில் முக்கால்வாசி நேரம் டெல்லிக்கு இணையான பொல்யூஷனை வந்து அவங்க வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்நாளில் ஒரு கணிசமான நாளை வந்து அவங்க இந்த காற்று மாசு, முக்கியமாக நுண்துகள் கலந்த காற்று, அங்கே இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய நுண்துகள் கலந்த காற்றை வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி சொன்னால் இந்த மாதிரி ஒரு 500 மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட்லேருந்து 3000 டன் அளவுக்கான நுண்துகள் வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
டன்
அப்போ இந்த பகுதியில் எண்ணூர் மணலி பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 4100 மெகாவாட் அளவுக்கான பவர் பிளான்ட் இருக்குது. 9 பவர் பிளான்ட் யூனிட்ஸ் இருக்குது. இந்த எந்த பவர் பிளான்ட் யூனிட்ஸ்லையும் வந்து இந்த காற்றின் தரத்தை வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய, இந்த பொல்யூஷனை ஃபில்டர் பண்ணக்கூடிய FGD வந்து போடப்படலை. அப்போ இந்த FGD போடாமல் இந்த ப்ராப்பராக வந்து இவங்க வந்து இதை சர்வீஸ் பண்ணாமல் இதை இயங்கி கொண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான இந்த காற்று மாசு இந்த பவர் பிளான்ட்ஸ்லேருந்து வருது. எந்த அளவுக்குன்னா 8லேருந்து 9 மடங்கு அதிகமான ஸ்டாண்டர்ட்ஸை விட 9 மடங்கு அதிகமான வயலேஷனை வந்து தொடர்ச்சியாக இந்த பவர் பிளான்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
அது
இது மட்டும் இல்லாமல் அங்கே வெவ்வேறு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
கெமிக்கல் பிளான்ட்ஸ் எல்லாமே.
ஆமாம், உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் மட்டுமே வந்து உங்களுக்கு 40க்கும் மேற்பட்ட ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி இருக்குது. 2-3 பெரிய போர்ட் இருக்குது, கோல் ஹேண்ட்லிங் யார்டு இருக்குது. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருக்குது, பெட்ரோலியம் ரிஃபைனரிஸ் இருக்குது, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்குது. இது எல்லாமே ஒரே இடத்துல ஒரு 20 கிலோமீட்டர் ரேடியஸில் வைக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று மாசு அப்படின்றது அந்த பகுதியை கடுமையான ஒரு பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்கு. அந்த மக்கள் வந்து நோயால் அவதிப்பட்டு இருக்காங்க. எண்ணூர் மணலி ஏரியா மட்டும் கிடையாது, என்டையர் நார்த் சென்னைக்கும் அது ஒரு பெரிய ஒரு சுகாதார பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு.
North Chennai. கண்டிப்பாக இந்த அளவுக்கு நம்ம பார்க்கும் பொழுது சுவாசிப்பதற்கு அத்தியாவசியமானது ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனும் ஒரு தரமாக இருக்கக்கூடிய நிலையை நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னா வரும் தலைமுறையினர் இயற்கை என்பதை தாண்டி அவருடைய வாழ்க்கை முறையே இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகத்தை இது ஏற்படுத்துது. எனவே அரசாங்கம் இதில் கண்டிப்பாக ஒரு தீர்வெடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் சரியான முறையில் இதை கடத்துவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கலாம். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்கள் பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இதில் மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.